தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு ஹீரோவாகவும் தெய்வமாகவும், அதாவது இன்னும் அவருடைய நினைவு நாள் அன்னைக்கு பயங்கரமா பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு மக்கள் எல்லாம் அவரை தெய்வமா வணங்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு அந்த தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு ஒரு தலைவனாகவோ ஒரு சூப்பர் ஸ்டாராகவோ ஒரு ரோல் மாடலாகவோ பெரிய அளவுல அவர் மனசுல இன்னும் நிலைத்து நிற்கிறார்கள். ஏன்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து வாழ்நாள்ல எவ்வளவுதான் அவர் அவரை மக போலீஸ்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ரவுடியா இருக்கலாம், மற்ற சமுதாய மக்களுக்கு ரவுடியா இருக்கலாம், ஆனா அந்த சமுதாய மக்களுக்கு அவர் தெய்வமா தான் தெரிகிறாரு. அதாவது அவர் செய்த கொலைகள் எல்லாமே பாத்தீங்கன்னா அவங்க அக்கா தங்கச்சிக்கோ இல்ல அவர் சொந்தமா அவங்க சொந்தக்காரங்களுக்கோ இல்ல அவர் பணம் பறிக்கணும் கொள்ளையடிக்கணும் அந்த மாதிரி ஒரு எண்ணத்துக்காகவோ செய்யப்பட்ட கொலைகள் எதுவுமே கிடையாது. அவருடைய சமுதாய மக்கள் மே மேல வரணும், அவங்க சமுதாய மக்கள் அடிமைப்பட்டு இருக்கக்கூடாது, வேற ஒரு சமுதாயம் தன்னுடைய சமுதாயத்தை அடிமைப்பட்டு வைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் அவர் செய்த கொலைகள் எல்லாத்துக்குமே காரணம். மற்றபடி அவர் போகும்போது பெரிய சொத்து ஒன்றும் அவங்க வீட்டுக்கெல்லாம் வச்சுட்டு போல. அந்த மாதிரி ஒரு பெரிய மனுஷர் மனிதர் மாமனிதர் அவர் தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா பசுபதி பாண்டியன் அவர்களை பத்தி தான் நீங்க நம்ம பார்க்க போறோம். பசுபதி பாண்டியன் அவர்கள் சி பசுபதி பாண்டியன் அப்படின்றவரு மேல அலங்கா அலங்காரத்தட்டு அப்படிங்கிற இடத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. அவங்க அம்மா பேர் வந்து வேலம்மாள், அப்பா பேர் சிதம்பரம். அவருக்கு வந்து ஒரு அண்ணன், இரண்டு சகோதரிகள் இருக்கிறாங்க. தூத்துக்குடி மாவட்டத்துல பிறந்தவர். இவர் ஒரு இவர் இந்து தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர். இவருக்கு சந்தோஷ் என்ற மகனும் பிரியா என்ற மகளும் இருக்கிறார்கள். இவரது மனைவி பெயர் ஜெசிந்தா பாண்டியன். அதாவது பாத்தீங்கன்னா இவர் தன்னுடைய பதினாறு வயதிலேயே சமூக பணிக்கு ஈடுபடுத்தி கொண்டவர் இவரு. இந்த பிரச்சனை, பண்ணையார் பிரச்சனை, கொலை இதெல்லாம் அப்பாற்பட்டது. அதற்கு முன்னாடி பதினாறு வயதிலேயே ஒரு சமுதாய பணிக்கு நான் இறங்க போறேன், என்னுடைய சமுதாய மக்களுக்காக நான் பணியில் இறங்க போறேன்னு சொல்லி இறங்கியவர். இவர் முதல்ல பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியில மாநில பொருளாளராக இருந்தவர். இக்கட்சியை சேர்ந்த பேராசிரியர் தீரன் அப்படின்றவர் இந்த கட்சியை விட்டு வெளியேறி தமிழ் பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்னு தொடங்கிய போது இவரும் என்ன பண்ணிட்டாரு, பாமக இருந்து விலகி இவர் கூட தமிழ் பாட்டாளி மக்கள் கட்சியில பொதுச் செயலராக இருக்காரு. பின்பு ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு தனி கட்சி ஆரம்பிக்கிறாரு. அதாவது பாத்தீங்கன்னா தமிழ் அரசு அப்படிங்கிற ஒரு பெயர்ல கட்சி ஆரம்பிக்கிறாரு. கிட்டத்தட்ட இப்ப வரைக்குமே இந்த கட்சி வந்து ரொம்ப ஃபேமஸான கட்சி. இவர் இருந்த வரைக்குமே ரொம்ப அந்த கட்சியில இருந்து மக்க மக்கள் வந்து இந்த கட்சியின் மூலமாக நிறைய பயனடைந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தேவேந்திர குல வேளாளர் சங்க தலைவராகவும் இருந்திருக்காரு ரொம்ப வருஷம். இன்னைக்கு வரைக்கும் தேவேந்திர குல வேளாளர் தலைவர் யாருன்னு கேட்டா அது பசுபதி பாண்டியன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இவர் இந்த சமுதாய மக்களுக்காக எப்படி இருக்கணும், மக்கள் எப்படி இருக்கணும், அதாவது தன்னுடைய மக்கள் படிக்கணும், நல்ல சமுதாயத்துல மேன்மேல வரணும், இந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் போவாதீங்கன்னு லாஸ்ட் வரைக்கும் சொல்லிட்டு இருந்தவர் இவர். அது மட்டும் இல்லாமல் பாத்தீங்கன்னா இது வரைக்கும் இந்தியாவிலேயே ஒரு எந்த போராட்டம் செய்தும் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட், அதாவது துறைமுகத்தை மூணு மூணு நாள் போராட்டம் பண்ணி மூடுறதா இது சரித்திரமே கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல துறைமுகத்தை மூணு நாள் போராட்டம் பண்ணி எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாத அளவுக்கு துறைமுகத்தை தன் கண்ட்ரோல்ல வைத்திருந்தாரு பசுபதி பாண்டியன் அவர்கள். இதுக்கு முக்கிய காரணம் பாத்தீங்கன்னா அவருடைய சமுதாய மக்களுக்கு இல்லாமல் எல்லா சமுதாய மக்களுக்காகவும் தான் தொழிலாளர்கள் நிரந்தரப்படுத்த வேண்டும் அப்படின்ற ஒரு ஒரே காரணம் தான். ரொம்ப வருஷமே எல்லா மக்களுமே இதுல வந்து டெம்பரரியாவே வேலை செஞ்சுட்டு இருக்காங்களே, கான்ட்ராக்ட் மூலமாவே போயிட்டு இருக்கே, இந்த இந்த இதுக்கப்புறம் கன்ஃபார்மா நீங்க பெர்மனன்ட் ஆக்கணும்னு சொல்லி பல சமுதாய மக்கள் இவருக்கு நன்றி கூறும் வகையில எல்லாரையுமே பெர்மனன்ட் ஆக்குறாரு ஹார்பர்ல. அது வரைக்கும் தூத்துக்குடி ஹார்பர் இது வரைக்கும் மூணு நாள் மூணு தான் சரித்திரமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல பாத்தீங்கன்னா ஸ்டெர்லைட் போராட்டத்தின் போது முக்கிய பங்கு எடுத்திருக்காரு இவரு. இவ்வளவு போராட்ட ஒரு போராளி எப்படி இவருக்கு பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் வந்துச்சு, எதன் மூலமாக வந்துச்சு, இருபத்தஞ்சு வருஷமா தென் தமிழகத்துல ஏன் இவ்வளவு பெரிய கலவரம் நடந்துட்டு இருக்கு, ஏன் மாறி மாறி பிரச்சனை வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூ தொண்ணூறாம் ஆண்டுகளை பாத்தீங்கன்னா பழைய காயல் அருகே புல்லாவளி அப்படின்னு ஒரு கிராமத்தை சேர்ந்தவர் தான் சேர்ந்தவர்களுக்கும் அந்த புல்லாவளி கிராமத்தை சேர்ந்தவர்களுக்கும் இந்த மூலக்கரை பண்ணையார் குடும்பம், அதாவது சிவசுப்பிரமணியர் என்பவருக்கும் உப்ப உப்பளத்துல தண்ணீர் பாய்ச்சுற பிரச்சனை இல்ல, நான் அப்பப்ப பிரச்சனை வந்துகிட்டே இருந்திருக்கு. இந்த உப்பளத்துல தண்ணீர் பாய்ச்ச பிரச்சனை தகராறு நடந்து வரும் மேட்ரு வந்து பாத்தீங்கன்னா பசுபதி பாண்டியனிடம் கூறியதுதான். தற்போது இப்ப இறந்திருக்கா பாத்தீங்களா சிங்காரம். இந்த சிங்காரம் தான் போயிட்டு பசுபதி பாண்டியன் கிட்ட இந்த மாதிரி உப்பளம் தண்ணி பாய்ச்சுற பிரச்சனை நம்மளுக்கும் அந்த அந்த கிராமத்துக்கும் பண்ணையார் வீட்டுக்கும் இப்ப பிரச்சனை ஆயிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லவே இந்த மேட்டருக்கு உள்ள வர வர்றாரு தான் பசுபதி பாண்டியன். சிங்காரத்துக்காக அந்த சமுதாய மக்களுக்கும் ஹெல்ப்புக்காக வரவர் தான் அந்த பசுபதி பாண்டியன். இவர் என்ன பண்றாரு, பேசி பேசி பார்த்து தகராறு பயங்கரமா முத்தி பசுபதி பாண்டியனும் அவருடைய கூட்டாளிகளும் என்ன பண்றாங்க, ஜனவரி மாதம் இருபத்தி நாலாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு சிவசுப்பிரமணிய நாடார் மகன் அசுபதி பாண்டியாரை கொலை செய்கிறார்கள். இதுக்கு மட்டும் இல்லாம ஒரு நிலத்தகராறு மேட்டர்ல வங்கி மேலாளர் ராஜகோபாலனுக்கும் இவங்க பண்ணையார் குடும்பத்துக்கும் பிரச்சனை வருது. அப்ப வங்கி மேலாளர் ராஜகோபாலனுக்கு நம்ம பசுபதி பாண்டியன் தான் சப்போர்ட் பண்றாரு. அப்பையும் அப்ப பண்ணையார் குடும்பத்தை அப்ப ஸ்டார்டிங்ல இருந்து எதிர்க்க ஆரம்பிச்சிட்டார். இது எதிர்க்க ஆரம்பிக்கும் போது ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா அசுபதி பாண்டியனை கொலை செய்கிறார். அடுத்தது சிவசுப்பிரமணிய நாடார பசுபதியும் அவருடைய கூட்டாளிகளும் சேர்ந்து ஜூலை எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு வெட்டி போடுறாங்க. பெரிய தலைங்க இல்லாம முதல்ல அதாவது பாத்தீங்கன்னா இந்த பெரிய தலைங்கெல்லாம் இப்ப போறதுக்கு முன்னாடியே அதுக்கு முன்னாடியே பிரச்சனைகள் ஆரம்பிச்சிருக்கு. முப்பத்தி ஒன்னு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல சிலுவைப்பட்டி மைக்கேல் அப்படின்ற ஒரு கொலை செய்யப்பட்டிருக்காரு. இந்த வழக்கில் தான் முத முத பசுபதி பாண்டியனோட பேர் எஃப்ஐஆர்ல ஏறுது. அடுத்ததா பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு பன்னெண்டு தொண்ணூறு தூத்துக்குடி அருகே கிருஷ்ணராஜபுரத்தை சேர்ந்த அந்தோணி சாமி என்ற ஒரு வாலிபர் கொலை வழக்கிலும் பசுபதி பாண்டியனோட பெயர் சேர்க்கப்படுது. அதன் பின்னர் தேவேந்திரகுல வெள்ளாளர் சமுதாய மக்களிடையே பசுபதி பாண்டியனுடைய பெயர் வந்து ரொம்ப பயங்கர பிரபலமாயிடுது. அதாவது பாத்தீங்கன்னா எதுக்கு அவர் இந்த கொலை செய்கிறார் அப்படின்ற வந்து மக்கள் எல்லாரும் யோசிக்கும் போது பாத்தீங்கன்னா இதுல எந்த ஒரு பின்னணியுமே கிடையாது. அந்த மக்களுக்காக மட்டுமே தான் தம் மக்கள் அடிமைப்பட்டப்படுறாங்க, தம் மக்கள் வெட்டப்படுறாங்க, தம் மக்கள் கொஞ்சம் கொஞ்சமா கொலை செய்யப்படுகிறார்கள் அப்படின்ற ஒரு காரணத்துக்காகவே தான் இவர் என்ன பண்றாரு, பேசி பார்த்து பஞ்சாயத்து பண்ணி பார்த்து ஒண்ணும் முடியாம இவர் கத்தி எடுக்கிறார். இவர் கத்தி எடுத்து பிரச்சனை ஆரம்பிக்கவே அங்கேயும் பிரச்சனை படுது. எதிரிகளும் என்ன பண்றாங்க, இவங்க இந்த பக்கம் தேவேந்திரகுல மக்களையும் நிறைய பேரை கொலை செய்யறாங்க. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு தூத்துக்குடி பின்னிங் மில் தொழிற்சங்க தலைவர் பால்ராஜை கொலை செய்த வழக்கிலும் இவர் தொடர்புறார். இந்த மாதிரி நிறைய கொலைகள் பல பல ஒன்னு ரெண்டு மூணுன்னு சொல்லி நிறைய வந்துருது. அதாவது பாத்தீங்கன்னா பல முறை இவரை வந்து எதிரிகள், அதாவது பண்ணையார் குரூப்பும் இவரோட நிறைய இவர் நிறைய வாட்டி போட போட பார்த்திருக்காங்க. பல முறை உயிர் தப்பிருக்காரு இவர். அதாவது அதாவது இந்த கொலைகளுக்கெல்லாம் பழி தீர்க்கும் விதமாக பாத்தீங்கன்னா பல முறை பசுபதி பாண்டியனை கொலை செய்ய முயற்சி செய்தார்கள். இருபத்தி ஒன்னு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு பாத்தீங்கன்னா தூத்துக்குடி சுப்பையா முதலியார்புரத்தில் பசுபதி பாண்டியனை கொலை செய்ய முயற்சி நடந்தது. இதுல வந்து பாத்தீங்கன்னா அவரது நண்பனான பொன் எசக்கி, அரிஸ்டோட்டல், பழைய காயல் பாலகிருஷ்ணன், தூத்துக்குடி பீர் முகமது, ஆத்தூர் ஆத்தூர் பாம் கர்ணன். இந்த ஆத்தூர் ஆத்தூர் பாம் கர்ணன் இருக்காரு பாத்தீங்களா, இவர் படிக்காத விஞ்ஞானி, எதை வேணா சொல்லலாம். அவர் அவ்வளவு அறிவாளியா, அவரு நல்ல ஒரு திறன் கொண்டவர், எதையுமே பல முறை யோசிச்சு கரெக்டா சொல்லுவாராம், இப்படிதான் பண்ணணும்னு சொல்லி ஸ்கெட்ச் போட்டு கொடுக்கறதுல இருந்து எல்லாமே இவர் தானா. இவர் வந்து நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் எங்க அண்ணனை யாரும் தொட முடியாது அப்படிங்கிற அளவுக்கு இவர் வெறித்தனமா பசுபதி பாண்டியனோட ஒரு பெரிய ஆதரவாளரா இருந்திருக்காரு. இவர் இறந்த இவர் இறந்ததுக்கு அப்புறமே பசுபதி பாண்டியனுக்கு ஒரு கை போன மாதிரி ஆயிட்டு இருக்குது பாம் கர்ணன் இறந்த உடனே. ஏன்னா அவ்வளவு பெரிய விசுவாசி அவரு பசுபதி பாண்டியன் அவர்களுக்கு. இந்த ரெண்டாயிரத்தி ஆறு ஏப்ரல் ஆறு பசுபதி பாண்டியன் அவர்கள் மனைவியுடன் தூத்துக்குடிக்கு வந்து கொண்டிருந்த போது என்ன பண்றாங்க, எப்போதும் வென்றான் அப்படின்ற ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா வெடிகுண்டு வீசியும் அருவாளால் வெட்டியும் பசுபதி பாண்டியன் தாக்குறாங்க. ஆனா அந்த தாக்குதல்ல அவர் உயிர் பொழைச்சிக்கிறாரு, அவருடைய மனைவி ஜெசிந்தா பாண்டியன் அவர்கள் இறக்குறாங்க. இது வந்து ரொம்ப அந்த சமுதாய மக்களிடையே மனசு ரொம்ப கஷ்டமாயிடுது. அவங்களுடைய மனைவி இறந்தது வந்து ரொம்ப ஊர் மக்களே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அடுத்ததாக பாத்தீங்கன்னா நெல்லை தூத்துக்குடி மாவட்டத்தில் பசுபதி பாண்டியன் மீது எத்தனை வழக்குகள் இருக்குன்னு பார்ப்போம். கிட்டத்தட்ட தமிழகம் முழுவதும் பதினெட்டு வழக்குகள். இதுல ஒன்பது கொலை கொலை வழக்குகள் நடந்திருக்கு, கொலை வழக்குகள் இருக்கு, மத்ததெல்லாம் கொலை முயற்சி அப்படின்ற மாதிரி வழக்குகள் இருக்கு. முறை அதாவது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு முறை ஒரு குண்டா சட்டம் இவர் கொடுத்திருக்காங்க. சிறையில் அடைக்கப்பட்டாலும் அதாவது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா மூணு முறை குண்டாஸ்ல அடைக்கப்பட்டாலும் மொத்த போலீஸ் கண்ட்ரோலையும் இவர் கையில தான் வச்சிருக்காரு. எல்லாருமே சப்போர்ட்ல தான் இருந்திருக்காங்க. இவரு அடிக்கடி வெளியே வந்திருக்காரு, குண்டாஸ்லயும் போயிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஜான் பாண்டியன், கிருஷ்ணசுவாமி இவங்க இருவருமே தென் தென் தமிழகத்துல வந்து அரசியல் செய்யறதுக்கு ரொம்ப துணை போயிருக்காரு. அவர் இருவருக்குமே நல்ல நண்பரா இருந்திருக்காரு. இவரு இவர் இவர் மூலமா தான், இவர் மூலமா கூட சொல்லலாம், இவர் மூலமா தான் தென் தமிழகத்தில் கிருஷ்ணசுவாமி அவர்களும் ஜான் பாண்டியன் அவர்களும் நிறைய ஓட்டு வாங்குறதுக்கும் நிறைய சான்சஸ் இருந்துச்சு. கேன்வாஸ்லாம் நிறைய பண்ணிருக்காங்க. அடுத்ததாக பாத்தீங்கன்னா மனைவி இருந்து ஐந்து வருடம் ஜனவரி பத்து ரெண்டாயிரத்தி அன்று ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அன்று திண்டுக்கல் மாவட்டம் நத்தவனப்பட்டி அப்படின்னு ஒரு இடத்துல ஒரு சொந்தமான வீட்டு வாசல் நிற்கும் போது எதிரிகளால் பசுபதி பாண்டியன் வெட்டி கொலை செய்யப்படுகிறார். அவர் வெட்டி கொலை செய்யப்படும் பொழுது பாத்தீங்கன்னா அவருடைய அவருடைய இறுதி ஊர்வலத்துல பாத்தீங்கன்னா இன்னைக்கு கூட அந்த வீடியோ இருக்கும். ஊர் மக்கள் அவ்வளவு பேர் கதறி அழுகுறாங்க. கதறி அழுத சம்பவம் இன்னைக்குமே நம்மளுக்கு தெரியும். அவர் எவ்வளவு நல்லது செய்யிருப்பார் அந்த சமுதாயத்துக்குன்னு சொன்னா அவர் மக்கள் வந்து இவ்வளவு கதறி அழுதுருப்பாங்கன்னு சொல்லி.